வணக்கம். மதவாதம் இனவாதம் ஒன்று கலந்த சிங்கள பௌத்த பண்டிகை கொண்டாட இலங்கை செல்வதாக தமிழில் ட்வீட் செய்த மோடி. தனக்கு தெரியாத மொழியில் ட்வீட் செய்த உளவியல் அவர் அங்கு சென்றது ஏன் என்பது பற்றி சொல்லிவிடுகிறது சாட்சி. இது தொடர்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் இன்று 12.05.2017 விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது: எங்கப்பன் குதிரைக்குள் இல்லை என்ற கதை நம் எல்லோருக்கும் தெரியும். அந்த கதையில் வரும் நடிகர் ஒரு சிறுமியாக அல்லது சிறுவனாக இருப்பார். ஆனால் இப்போது கார்ப்பரேட் காலத்தில் மிகப்பெரிய மனிதர்களும் கூட அந்த கதையின் பாத்திரத்தை ஏற்கும் தேவை ஏற்பட்டிருக்கிறது. இலங்கையின் தலைநகர் கொழும்புவில் புத்தர் பிறந்த நாள் எனும் வேசாக் தினம் கொண்டாடப்படுகிறது. இதனை இந்த ஆண்டு உலக புத்த மத மாநாடாக ஐநா அவை நடத்துகிறது என்று சொன்னாலும் இதன் சூத்திரதாரிகள் இலங்கையும் இந்தியாவும் தான். 2004ல் விடுதலை புலிகளுடன் போர் நடந்த காலத்தில் மிக தந்திரமாக இலங்கையை பௌத்த மதவாத மற்றும் சிங்கள பேரினவாத ஒற்றையாட்சி நாடாக அங்கீகரித்ததன் அடையாளமாகத்தான் இந்த வேசாக் தினம் உருவானது. இது 14வது ஆண்டு பண்டிகை கொண்டாட்டம். இதில் இன்றும் நாளையும் மே 11 மற்றும் 12 தேதிகளில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பௌத்த சிங்கள பிக்குகள் மற்றும் ஆட்சியாளர்களுடன் அளவலாவி கழிக்கிறார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. இதில் கலந்து கொள்ள அவர் இலங்கை செல்வதை தான் ட்விட்டரில் தமிழ் மொழியில் குறிப்பிட்டிருந்தார். தமிழ் தெரியாத அவர் என்றுமில்லாமல் இப்போது பார்த்து அதுவும் தான் இலங்கைக்கு செல்வது பற்றி தமிழில் ட்வீட் செய்தது ஏன்? மோடி இந்த பண்டிகையில் கலந்து கொள்வார் என்று ஏற்கனவே முதலில் அறிவித்தவர் இலங்கையின் அயலுறவுத்துறை அமைச்சர்தான். அந்த செய்தியை பார்த்ததும் தமிழர்கள் மீதான இன ஒடுக்குமுறையை இன்றளவும் கைவிடாது தொடரும் பௌத்த மதவாத சிங்கள பேரினவாத இலங்கை அரசின் சிறப்பு விருந்தினராக மோடி அங்கே செல்ல வேண்டாம் என தமிழகத்திலும் குரல்கள் எழுந்தன. தமிழக வாழ்வுரிமை கட்சி மத சார்பற்ற நாட்டின் பிரதமர் மோடி மதவெறி கொண்ட இலங்கையின் மீது மத நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டது. இலங்கையில் தமிழர் பகுதி இராணுவ கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டிருப்பதையும் 2009 இனப்படுகொலை விசாரணை முடக்கப்பட்டிருப்பதையும் குறிப்பிட்டு இதையெல்லாம் மறைக்கும் விதமாக தமிழர்களுக்கு இலங்கை அரசுக்கும் இடையே இணக்கமான சூழல் நிலவுவதான ஒரு மாயத்தோற்றத்தை உலகிற்கு காட்டவே இத்தகைய ஏற்பாடுகள் எனவே இந்திய பிரதமர் அங்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டது. ஆனால் இறுதியில் இலங்கை செல்வதாக தமிழிலேயே ட்வீட் செய்துவிட்டு கிளம்பினார் மோடி. இதில் தமிழர்கள் மத்தியில் கிளம்பிய எதிர்ப்புகள் எதிர்வினையாகவே தமிழில் அவர் ட்வீட் செய்திருக்கிறார். எங்கப்பன் குதிரைக்குள் இல்லை என்கிற பாணியில் அவர் இதனை செய்திருந்தாலும் இதனையெல்லாம் உண்மை மறைத்துவிட முடியாது என்பது அவருக்கும் தெரியாததல்ல. இருந்தும் அப்படி செய்கிறார் என்றால் அதற்கு அர்த்தமே வேறு. வேறென்ன? நான் எங்கு போவது அல்லது போகக்கூடாது என்று சொல்வதற்கு நீ யார்? அப்படி சொல்ல உனக்கு என்ன உரிமை என்பதுதான். இதில் அவர் தவிர்ப்பது அல்லது தட்டி கழிப்பது தனது பொறுப்பினையும் ஜனநாயக பண்பினையும் தான். பிரதமராக தான் பதவியேற்ற போதே இதுவரை எந்த பிரதமரும் செய்யாத ஒரு காரியத்தை செய்தவர் அவர். முதல் வேலையாக அப்போது அவர் செய்தது இனப்படுகொலையாளன் ராஜபக்சேயை அழைத்து கௌரவித்ததுதான். இதிலிருந்து தெரிவது என்ன? இன படுகொலையை நியாயப்படுத்துபவர் மட்டுமல்ல, அதை கொண்டாடுபவரும் கூட அவர் என்பதுதான். அப்படிப்பட்ட ஒருவரிடம் நீதி நேர்மை எதிர்பார்த்தால் அது மடத்தனமே. அவரிடம் நாம் முறையிட்டு வேண்டுகோள் விடுத்து இதுவரை எந்த காரியமும் நடந்ததில்லை என்பதுதான் உண்மை. கச்சாத்தீவு, மீனவர் மீது துப்பாக்கி சூடு, காவேரி மேலாண்மை வாரியம், மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், நீட் தேர்வு, மருத்துவ பட்ட மேற்படிப்பு இடஒதுக்கீட்டு பிரச்சினைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வரிசையில்தான் தற்போது அவர் இலங்கைக்கு சென்ற விவகாரத்தையும் எடுத்துக் கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் பதில் சொல்ல தமிழர்கள் நாம் ஓரணியில் திரள வேண்டும் என அறைகூவி அழைக்கிறது தமிழக வாழ்வுரிமை கட்சி.